வணக்கம் மாணவர்களை, தமிழ் கடல் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நாம் இன்று மூன்றாம் வேற்றுமை, நான்காம் வேற்றுமை, ஐந்தாம் வேற்றுமை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். மூன்றாம் வேற்றுமையோட உருபு ஆள்னு சொல்கிறோம். சரி, இந்த உருபு இது என்ன பொருளில் வரும்னா உடன் நிகழ்ச்சி பொருளில் வரும். அதாவது ஒடு, ஓடு அப்படிங்கிற ரெண்டு வேற்றுமை உருபு உடன் நிகழ்ச்சி பொருளில் வரும். அதாவது அமைச்சரோடு அலுவலர்கள் வந்தனர், அரசனோடு அமைச்சர் வந்தார். இப்படி ஓடுங்கிறது உடன் நிகழ்ச்சி, அவங்களோட சேர்ந்து வந்தாங்க, அந்த நிகழ்ச்சி பொருளில் வரும். சரி, இந்த ஆள் ஆண் அப்படிங்கிறது எதில் வரும்னா ஏவுதல் கருத்தா, இயற்றுதல் கருத்தா, முதற்கருவி, துணைக்கருவி, இப்படி நிறைய இதில் வகைகள் இருக்குது. கருவி பொருள், கருத்தா பொருள்னு இருக்குது. கருவி பொருளில் இரண்டு வகையாக பிரிக்கலாம், முதற்கருவி, துணைக்கருவி. கருத்தா பொருளில் ஏவுதல் கருத்தா, இயற்றுதல் கருத்தான்னு சொல்கிறோம். இப்போ ஆளுங்கிறத எதுக்கு இது யூஸ் பண்ணுவோம் பாருங்கள், மரத்தால் சிலை செய்தான் அப்படின்னு சொல்கிறோம். மரங்கிறது சிலை செய்ய முதன்மையான கருவி. அந்த மரம் இல்லைன்னா நம்மளால சிலை செய்ய முடியாது. அந்த சிலைக்கு உள்ளே அந்த மரத்தால தான் அந்த சிலை செய்யப்பட்டிருக்கு. அப்போ இந்த இது முதற்கருவின்னு சொல்கிறோம். அப்போது கருவியே செய்யப்படும் பொருளாக மாறுவது முதற்கருவி. அடுத்து பாருங்க, ஒன்றை செய்வதற்கு துணையாக இருப்பது துணைக்கருவி. இப்போ சிலை செய்யணும்னா அதுக்கு துணையாக இருக்கிறது என்னது? உளிங்கிற கருவி. அப்போ இந்த உளிங்கிறது துணையாக தான் இருக்குது, அதை துணைக்கருவின்னு சொல்கிறோம். உளியால் சிலை செய்தான் அப்படிங்கிறதுல இந்த உளிங்கிறது துணைக்கருவி. அப்போ முதற்கருவி, அதாவது கருவி பொருள், கருத்தா பொருள் ரெண்டில் வரும். கருவி பொருள் இரு வகைப்படும், முதற்கருவி, துணைக்கருவின்னு சொல்கிறோம். முதற்கருவினா அந்த கருவியே அந்த செய்யப்படும் பொருளாக மாறுறது முதற்கருவி. துணைக்கருவினா அதால் செய்யறதுக்கு பயன்படுவது துணைக்கருவி. இப்போ மரத்தால் சிலை செய்தான்ல மரம்ங்கிறது அந்த கருவியே செய்யப்படும் பொருளாக மாறுது, அதனால மரம்ங்கிறது முதற்கருவி. உளியால் சிலை செய்தான்ங்கிறதுல உளிங்கிறது துணைக்கருவி. அடுத்து கருத்தா பொருள்ல ஏவுதல் கருத்தா, இயற்றுதல் கருத்தா. இப்போ ஏவுதல் கருத்தான்னா பிறரை செய்ய வைப்பது ஏவுதல் கருத்தா. கரிகாலனால் கல்லணை கட்டப்பட்டதுன்னு சொல்கிறோம். அப்போ கல்லணை கட்டுனது கரிகாலனா? இல்லை, நிறைய பேரை அவர் கட்ட சொல்லி அவர் வழி நடத்தினார். அதனால கரிகாலனால் கல்லணை கட்டப்பட்டதுல ஏவுதல் கர்த்தா, பிறரை அவர் செய்ய வச்சதுனால இது ஏவுதல் கர்த்தா. கரிகாலனாள்ங்கிறது ஏவுதல் கர்த்தா. இப்போ பாருங்க, சேக்கிழாரால் பெரிய புராணம் இயற்றப்பட்டது. இதுல சேக்கிழார் அவரே பெரிய புராணத்தை எழுதினார். அப்போ இது இயற்றுதல் கருத்தா. அவர் அந்த வேலையை அந்த அவரே செய்யறதுனால அது இயற்றுதல் கருத்தா. இப்போ பாருங்க, ஆள்ங்கிற உருபு செய்யுள் வழக்கில் மட்டும்தான் ஆண்கிற உருபு இடைவரும். அதாவது இந்த ஆள், அதாவது அல், ஆள், ஆண், ஒடு, ஓடு, 4 உருபு இருக்குல்ல, இதில் ஒடு ஓடு உடனிகழ்ச்சி பொருளில் வரும். அமைச்சரோடு, தாயோடு, இப்படி ஒடு ஓடுங்கிறது உடனிகழ்ச்சி பொருளில் வரும். அந்த ஆளுங்கிறதுல 2 இதாக பிரிச்சாச்சு. முதற்கருவி, துணைக்கருவி, கருவி பொருளை, கருத்தா பொருளை ஏவுதல் கருத்தா, ஏற்றுதல் கருத்தான்னு 2 இதாக பிரிச்சாச்சு. இந்த ஆண்கிற உருபு மட்டும் செய்யுள் வழக்கில் மட்டும்தான் இடம்பெறும். புறந்தூய்மை நீரான் அமையும். இந்த ஆண்கிறது செய்யுள் வழக்கில் அதால் அமையும் அப்படிங்கிற அந்த இதில் வரும். புறந்தூய்மை நீரான் அமையும். அந்த ஆண்கிறது வந்து செய்யுள் வழக்கில் மட்டும்தான் இடம்பெறும் ஆண்கிற வேற்றுமை உருபு. அடுத்து பாருங்க, நான்காம் வேற்றுமை உருபு. நான்காம் வேற்றுமை உருபுக்கு வந்து கூன்னு சொல்கிறோம். முதல்ல மூன்றாம் வேற்றுமை உருபு ஆள், ஆண், ஒடு, ஓடு. அதில் ஆளுங்கிறது 2 பொருளில் வரும், கருவி பொருள், கர்த்தா பொருள். அதே மாதிரி ஆண்ங்கிறது செய்யுள் வழக்கில் இடம்பெறும், ஒடு ஓடுங்கிறது உடனிகழ்ச்சி பொருளில் வரும். நான்காம் வேற்றுமை உருபு வந்து கூ. இது வந்து எந்தெந்த இடத்துல வரும்? கொடை, பிறருக்கு கொடுக்கும் கொடை, அதாவது முல்லைக்கு தேர் கொடுத்தான், கொடை. பகை, பகை புகை மனிதனுக்கு பகை, புகை மனிதனுக்கு பகை, இப்படி பகைங்கிறதுல. நட்பு, கபிலருக்கு நண்பர் பரணர். தகுதி, கவிதைக்கு அழகு கற்பனை. அதுவாதல், தயிருக்கு பால் வாங்கினான், தயிருக்காண்டி அதுவாதல். பொருட்டு, பொருட்டுனா இதன் பொருட்டு, தமிழ் வளர்ச்சிக்கு பாடுபட்டார், தமிழ் வளர்ச்சிக்காண்டி பாடுபட்டார், பொருட்டு. முறை, செங்குட்டுவனுக்கு தம்பி இளங்கோ, உறவு முறையை சொல்றது. எல்லை, தமிழ்நாட்டுக்கு கிழக்கு வங்கக்கடல். இப்படி இந்த மாதிரி பொருள்ல வரும். கொடை, பகை, நட்பு, தகுதி, அதுவாதல், பொருட்டு, முறை, எல்லை, இந்த பொருட்கள்ல வரும். எப்படி இரண்டாம் வேற்றுமை வந்து ஒரு 5 பொருட்கள்ல வருதோ அதே மாதிரி நான்காம் வேற்றுமை இந்த மாதிரி பொருட்கள்ல வரும். இந்த மாதிரி இருந்தால் நம்ம கூங்கிற வேற்றுமை உருபை சேர்த்துக்கலாம். நான்காம் வேற்றுமை உருபு கூல கூ கூட ஆகங்கிற உருபும் சேர்ந்து வருவதும் உண்டு. கூலிக்காக வேலை செய்தான். அப்போ கூலிக்காக அப்படின்னு வருதுல்ல, அந்த இது நான்காம் வேற்றுமை உருபோட சேர்ந்து வரும். ஆகங்கிற வேற்றுமை உருபும் இதில் இருக்குது, கூ மாதிரி ஆகங்கிற உருபும் இதில் இருக்குது. அடுத்து பாருங்க, ஐந்தாம் வேற்றுமை. ஐந்தாம் வேற்றுமையே இன் இல் ரெண்டும் இருக்கு.
இது என்னென்ன பொருளில் வரும்? நீங்கள் நீக்கிறது, ஒப்பு ஒத்துமையாக ஒப்பு இது பண்ண, அதாவது ஒற்றுமையை காட்டுறது, எல்லை, அதாவது நம்ம எல்லை எது அப்படின்னு சொல்கிறது, ஏது, இந்த மாதிரி பொருட்கள் வரும். நீங்கள் தலையின் இழிந்த மயிர் அப்படின்னா நீங்கிறது, தலையிலேருந்து ஒரு முடி விழுந்துருச்சு அப்படிங்கிறது. ஒப்பு, பாம்பின் நிறம் ஒரு குட்டி, பாம்பை போல ஒரு குட்டி இருக்குது, பூனைக்குட்டியில் பாம்பின் நிறத்தில் ஒரு குட்டி, அதோட நிறத்தை ஒப்பு ஒத்துமைக்கு காட்டுறோம். தமிழ்நாட்டின் கிழக்கு வங்கக்கடல், எல்லையை சொல்கிறது. அப்புறம் ஏது, சிலேடை பாடுவதில் வல்லவர் காளமேகம், சிலேடை பாடுவதில் வல்லவர், இதுக்கு இவர் வந்து வல்லவர் அப்படின்னு. ஏது, ஏதுன்னா என்னது? இதுக்கு சிலேடை பாடுவதில் வல்லவர், அதாவது அவர் வந்து இதில் சிறந்தவர் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி இதுக்கு வந்து இல் அப்படிங்கிறத யூஸ் பண்ணுறோம். காளமேகம், சிலேடை பாடுவதில் வல்லவர் காளமேகம். இப்போ பாருங்க, மூன்றாம் வேற்றுமை உருபு ஆண், ஆள், ஒடு, ஓடு. அதே மாதிரி நான்காம் வேற்றுமை உருபு கூ. சில சமயம் ஆகங்கிற உருபும் வர்றது உண்டு. ஐந்தாம் வேற்றுமை உருபு வந்து என்னது? இன், இல். இப்போ மீதி இருக்கிற வேற்றுமை உருபுகளை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.